Hi friends, welcome to my channel தையல் பழகு saro. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டெய்லரிங் ரிலேட்டடான நார்மல் பிளவுஸ் கட்டிங் மெத்தட் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் இருக்கிற ஒரு பர்சனுக்கு இந்த மெத்தட் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மெத்தடில் அளவுகள் நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டான பிளவுஸ் வந்து ஃபினிஷிங்கில் கிடைக்கும். அதுக்கான மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத் வந்து ஒன் மீட்டர் எடுத்திருக்கேன். ஒன் மீட்டர் கரெக்டாக இருக்கும். தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் இன்ச் உள்ள ப்ளவுஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கை வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். ஃபோல்டிங் பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் பக்கம் வந்து ஆப்போசிட் சைடில் இருக்கணும். அதாவது ஃபோல்டிங் மடிப்பு பகுதி நம்ம பக்கமும் கரை பகுதி ஆப்போசிட் சைட்லேயும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கீழே மடித்து அடிக்கிறதுக்காக நம்ம ப்ளவுஸில் வந்து கீழே இப்போ அடித்து திருப்புவோம். அதுக்காக ஒரு three zero point seven five inch முக்கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிறேன். ஃபோல்டிங்கும் ஓப்பனும் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். எஃப் ஓப்பன் ஆப்போசிட்டில் ஓப்பன்னு. இந்த அளவுகள் வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் கரெக்ட் கட் பண்ணிங்கன்னா கீழே வந்து கோடு போட்டுக்கலாம். நம்ம வந்து அடித்து திருப்புறதுக்காக மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஹைட் வந்து மார்க் பண்ண போகிறோம். ப்ளவுஸோட ஹைட் ப்ளவுஸோட ஹைட் வந்து ஃபிஃப்டீன் அண்ட் ஆஃப் இன்ச் வச்சுக்கலாம். கீழே மடிக்கிறதுக்கு முக்கால் இன்ச் விட்டுருக்கோம். அது இல்லாமல் மடித்து அடிக்கிறது இல்லாமல் மேலே வந்து ஃபிஃப்டீன் அண்ட் ஆஃப் ஹைட் வந்து வச்சு மார்க் பண்ணிக்கலாம். உடம்பளவு தேர்ட்டி சிக்ஸ்னு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு கிளியராக புரியறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து இன்ச் டேப்பில் ஃபிஃப்டீன் அண்ட் ஆஃப் ஹைட் வந்து ஃபிஃப்டீன் அண்ட் ஆஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு ஃபிஃப்டீன் அண்ட் ஆஃப் ஹைட் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து அம்மாக்காக நான் ஸ்டிச் பண்ண போகிறேன், அவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். Fifteen and half inch height mark பண்ணியிருக்கேன். நம்ம ஷோல்டர் பிடிச்சு அடிப்போம், அதுக்கு எல்லாமே சேர்த்து தான் நான் ஃபிஃப்டீன் அண்ட் ஆஃப் வந்து வச்சுக்கிறேன். நான் வந்து ஸ்டார்டிங்லேயும் எண்ட்லேயும் வந்து ஃபிஃப்டீன் அண்ட் ஆஃப் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு அதை கோடு போட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஷோல்டர் அளவுகள், அதுக்கப்புறம் ஆம்கோல் உயரம் இதெல்லாம் மார்க் பண்ணிக்கலாம். லைனிங் வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். கீழே வந்து இப்போ பேக் பார்ட் வந்து கட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம பேக் பார்ட் கட் பண்ணி எடுக்க போகிறோம். நான் வந்து ஸ்டார்டிங்கில் சொல்ல மறந்துட்டேன். பேக் பார்ட்டில் வந்து அளவுகள் வந்து மார்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஷோல்டர் அகலம் வந்து நான் எவ்வளோ வைக்கிறேன்னா அஞ்சரை இன்ச் வைக்கிறேன் ஷோல்டர் அகலம். அதுக்கப்புறம் எல்லா சைடுமே வந்து அஞ்சரை இன்ச் வச்சுக்கிறேன். ஸ்டார்டிங்லேருந்து அஞ்சரை இன்ச்சும் கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதே ஹைட்டாக வந்து அஞ்சரை இன்ச்சும் நாலு சைடும் வந்து அஞ்சரை இன்ச் மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் உயரம் வந்து நான் ஃபைவ் அண்ட் ஆஃப் தான் வச்சுருக்கேன். ஷோல்டர் பிடிச்சடிக்கிறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச் விடுவோம், அது வந்து கடைசியில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃபைவ் அண்ட் ஆஃப் இன்ச் வந்து நம்ம ஷோல்டர் அகலம் மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் உயரம் ஃபைவ் அண்ட் ஆஃப் வச்சுக்கலாம். இப்போ உடம்பு அகலம், அதாவது பின்பக்க துணியோட அகலம் வந்து நைன் அண்ட் ஆஃப் இன்ச் வச்சுருக்கேன். அதாவது தேர்ட்டி சிக்ஸில் பாதி நம்மளுக்கு எவ்வளோ வரும்? எயிட்டீன். அந்த எயிட்டீனில் பாதி நயன், நைன் கூட ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா நம்ம வச்சுக்கலாம். அது இல்லாமல் டூ இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம அடித்து அடிக்கிறதுக்காக பிளவுஸ் வந்து சைடில் ஜாயின் பண்ணுவோம், சைட் ஜாயின் பண்ணுவோம். அதுக்காக நம்ம two and half two inch வச்சுக்கலாம். ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்லேருந்து டூ இன்ச் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கழுத்தோடைய அகலம், நம்ம ஷோல்டர் அகலம் வந்து ஃபைவ் அண்ட் ஆஃப் மார்க் பண்ணியிருக்கோம். அதோடைய கழுத்தோட அகலம் வந்து நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம பாதி பாதியாகவும் வச்சுக்கலாம், ரெண்டே முக்கால் ரெண்டே முக்காலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா ரெண்டரை ப்ளஸ் ரெண்டே முக்கால் இல்லை மூணு இன்ச்சாக கூட நம்ம வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஷோல்டர் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா நம்ம ஷோல்டர் அகலத்தை அதிகமாக வச்சுட்டு கழுத்தோடைய அகலத்தை நம்ம கம்மி பண்ணிக்கலாம். நான் வந்து கழுத்தோடைய அகலம் வந்து ரெண்டே முக்காலும் ஷோல்டருடைய அளவு வந்து ரெண்டே முக்காலும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம பின்பக்க கழுத்து உயரம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். பின்பக்க கழுத்து உயரம் வந்து நான் வந்து ஒரு எட்டு இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். அதோடைய அகலம் வந்து ரெண்டே முக்கால் இன்ச் வச்சுருக்கேன். அதாவது கழுத்துடைய அகலம் ஸ்டார்டிங்கில் வந்து மேலே வந்து ரெண்டரையும் கீழே கழுத்துடைய உயரம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே வந்து ரெண்டே முக்காலும் வச்சுருக்கேன். ஒரு எப்போவுமே கீழே கழுத்துடைய உயரம் மார்க் பண்ணியிருக்க பக்கம் ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு தான் நம்ம மார்க் பண்ணணும். இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் ரெண்டு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கீழே இடுப்புடைய அளவு வந்து முப்பத்தி ஆறு இன்ச், இடுப்புடைய அளவு வந்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு நாலால் டிவைட் பண்ணால் எட்டு. அந்த எட்டு இன்ச்சை வந்து மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஆஃப் இன்ச் சேர்த்து நம்ம கீழே மார்க் பண்ணிக்கலாம்.
கீழே வந்து நம்ம இடுப்புடைய அளவு eight and half inch mark பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து தையலுக்காக ஸ்டிச்சிங்க்காக சைடில் ஜாயின் பண்ணுவோம். அதுக்காக ஒரு எண்டி ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ராவாக விட்டு மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆம்கோல் சுற்றளவு மார்க் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம சென்டரில் பின்பக்க துணியுடைய அகலம் கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அங்கே சென்டர்லேருந்து ஒரு ஒன்றேகால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஆம்கோல் உயரம் மார்க் பண்ணியிருப்போம் அஞ்சரை இன்ச், அதில் பாதி ரெண்டே கால் ரெண்டே முக்கால் இன்ச். அந்த ரெண்டே முக்கால் இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு மிட் பாயிண்டில் மிட் பாயிண்டில் ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் ஆம்கோல் உயரத்தில் மிடில் மார்க் பண்ணிவிட்டு நம்ம பின்பக்க துணியுடைய அகலம் நைன் அண்ட் ஆஃப் மார்க் பண்ணியிருப்போம். அதிலிருந்து ஒரு முன்னாடி தள்ளி ஒரு ஒன்றரை இன்ச் முன்னாடி தள்ளி ஒரு கோடு மார்க் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு ரவுண்டாக நம்ம கையுடைய வளைவு வந்து இதை கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு ஷோல்டர் சரிவுக்காக ஒரு ஆஃப் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணி சாய்வாக வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம். கழுத்துடைய அகலம் வரைக்கும் வந்து கோடு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் மிடில் நெக் நெக்கு வந்து நார்மல் நெக் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு ரவுண்ட் நெக் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் சுற்றளவு இப்போ செக் பண்ணிக்கலாம். ஆம்கோல் சுற்றளவு வந்து எட்டரை இன்ச் வரும். முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு வந்து எட்டரை இன்ச் வச்சா கரெக்டாக இருக்கும். அந்த எட்டரை இன்ச் கரெக்டாக இருக்கான்னு நான் இன்ச் டேப் வச்சு கரெக்ட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். எட்டரை இன்ச் இருக்கான்னு பார்த்துட்டு நான் வந்து வளைவு வரைஞ்சிக்கிறேன். ஒரு ஒரு கால் இன்ச் அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கலாம், தப்பில்லை. ஒரு எட்டு இன்ச்சிலிருந்து ஒரு எட்டரை இன்ச் வரைக்கும் ஆம்கோல் சுற்றளவு வச்சுக்கலாம், கரெக்டாக இருக்கும். நம்ம மார்க் பண்ண எல்லா அளவுகளும் இப்போ மார்க் பண்ணியாச்சு பேக் பார்ட்டுக்கு. இப்போ நம்ம பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா அளவுகளையும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மார்க் பண்ணதில் வந்து கிளாத் நகராமல் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம், இந்த கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரவுண்ட் நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த மேலே அந்த சைடில் ஜாயின் பண்ணுற இடத்துல ஆம்கோல் உள் வளைவு முடிகிற இடத்துல ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். கீழே இடுப்பு பகுதி கிட்ட நம்ம ஸ்டிச்சிங் போடுவோம், அங்கே ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். நெக்குடைய மிடில் வந்து ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ பேக் பார்ட் ஃபினிஷ் ஆயிருச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கையை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டாக மடித்தோம் லைனிங் கிளாத்தை, இப்போ நாலாக மடிச்சுக்கலாம். இப்போ வந்து நாலு துணி இருக்கும். ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கமும் கரைப்பகுதி ஆப்போசிட்லேயும் இருக்கிற மாதிரி நம்ம லைனிங் துணியை வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு உயரம் வந்து ஒரு ஆறரை இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிறேன். நான் வந்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணுறது வந்து வீடியோவில் ரெக்கார்ட் ஆகாமல் இருந்தது. நான் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ஸ்லீவ் கட் பண்ணுறது தனியாக வீடியோ போடுறேன். இப்போ வந்து நான் உயரம் வந்து ஒரு ஆறு இன்ச் வச்சுருக்கேன். அங்கே ஒரு கோடு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதிலிருந்து நம்ம ஆம்கோல் வளைவு மார்க் பண்ணுறதுக்காக, ஆம்கோல் உயரம் மார்க் பண்ணுறதுக்காக த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் இது வந்து வச்சுக்கிறேன். அந்த உயரத்தில் நம்ம ஸ்லீவுடைய உயரம் வந்து ஆறரை இன்ச் வச்சுருக்கோம் இல்லையா, அங்கே வந்து ஒரு கோடு போட்டிருக்கோம். அதில் இருந்து ஆம்கோல் சுற்றளவு மார்க் பண்ணுறதுக்காக த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் கேப் விட்டு ஒரு கோடு போட்டுக்கிறேன். அந்த கோட்டில் நம்ம எட்டரை இன்ச் வந்து நம்ம கிராஸாக இன்ச் டேப் வச்சு எட்டரை இன்ச் மார்க் பண்ணி மேலே உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே ப்ளவு கையுடைய கீழே அந்த உயரம் மார்க் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து வந்து நான் வந்து ஒரு வளைவு மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு ஒன்றரை இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணி அந்த வளைவு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து உள்வளைவு அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ஸ்லீவை. மேலே வந்து கையுடைய சுற்றளவு வந்து நான் ஒரு ஆறு இன்ச் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து தையல் போடுறதுக்காக கொடுத்து இப்போ ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடத்துல, கை ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு கிராஸ் கட் கொடுத்துக்கிறேன், சிசர் கட் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி கையுடைய சென்டர் பார்ட்டில் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். இப்போ நம்ம தனியாக ஸ்லீவை ரெண்டாக நாலாக போட்டிருக்கிறத ரெண்டாக எடுத்து வச்சுட்டு உள்வளைவை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். ஸ்லீவ் கட் பண்ணுறது வந்து வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் அடுத்தது ஸ்லீவ் வீடியோ மட்டும் நான் தனியாக போடுறேன் எப்படி கட் பண்ணுறதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்கமிங் டெய்லரிங் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டெய்லரிங் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்டை நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து நான் பேக் பார்ட்டை வந்து நான் லைனிங் கிளாத் மேலே போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து கிராஸ் கட்டிங் மெத்தட் போட போகிறோம். அதனால் நான் வந்து பேக் பார்ட்டை கிராஸாக போட்டுக்கிறேன். நம்ம வந்து லைனிங் கிளாத் வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம். அதில் கிராஸாக போட்டுட்டு நம்ம வந்து பேக் பார்ட்டை வந்து ரெண்டு சைடும் உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடில் வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். ரெண்டு சைடில் போட்டுட்டு கீழே நம்ம பேக் பார்ட்டு மடிச்சடிக்கிறதுக்காக மார்க் பண்ணியிருப்போம். அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுடைய முன்கழுத்து உயரம் வந்து ஒரு செவன் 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 இன்ச் வச்சுக்கலாம். கிராஸாக ஒரு செவன் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து கீழே நேராக ஸ்ட்ரெயிட்டாக வந்து செவன் இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மேலே இப்போ ஷோல்டர் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன் ஸ்கேல் வச்சு. இப்போ அதில் இருந்து கீழே செவன் இன்ச் வந்து டேப்பில் இன்ச் டேப்பில் வந்து செவன் இன்ச் வந்து உயரத்தை மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து க நேராக வச்சு ஒரு செவன் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். எப்போவுமே வந்து முன்கழுத்து வந்து கிராஸாக தான் வரும். மார்க் பண்ணிவிட்டு அதை ஒரு கோடாக போட்டுக்கலாம். நம்ம வந்து பேக் பார்ட்டை விட முன்கழுத்து கொஞ்சம் மேலே தள்ளி தான் வரும். ஏன்னா நம்ம எயிட் இன்ச் வந்து உயரம் வச்சோம் பின் கழுத்து உயரம் பேக் பார்ட்டுக்கு. இப்போ நம்ம முன்கழுத்து வந்து செவன் இன்ச் வைக்கிறோம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம அதை கிராஸாக மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் வந்து நம்ம பேக் பார்ட்டுடைய சைடில் கோடு போட்டிருக்கோம். அதை விட கொஞ்சம் மேலே தள்ளி நம்ம உயரத்தை கோடு போட்டுக்கலாம் ஸ்கேல் வச்சு ரெண்டு சைடும். அங்கே வந்து ஆம்கோல் சுற்றளவு முடிகிற இடத்துல ஒரு கால் இன்ச் மேலே தள்ளி ஒரு கோடு அந்த சைடு இழுத்து விட்டுருக்கேன். அதாவது துணி பேக் பார்ட்டுடைய ரைட் சைடு ஒரு கோடு எக்ஸ்ட்ரா போட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஷோல்டர் கிட்ட கட் பண்ணிக்கலாம். ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் சுற்றளவு முடிகிற வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அதை மட்டும் கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பேக் பார்ட் எடுத்துகிட்டு கூட நம்ம முன் முன்கப்பு முன் முன் முன்பக்க ப்ளவுஸுடைய முன்பக்கம் மார்க் பண்ணலாம். ஆனால் வந்து பேக் பார்ட் வச்சுட்டே பண்ணால் இன்னும் ஈஸியாகவே இருக்கும். நம்மளுக்கு மார்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பேக் பார்ட்டுடைய ஃபினிஷிங்கை வந்து கீழே மார்க் பண்ணிக்கலாம். பேக் பார்ட் முடிகிற இடத்துல இப்போ பேக் பார்ட்டுடைய கழுத்தை வந்து கழுத்துலேருந்து மேலே தள்ளி ஃப்ரண்ட் பார்ட்டுடைய கழுத்தை வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். மேலே கோடு போட்டுட்டு நான் வந்து கழுத்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து பேக் பார்ட்டை எடுத்துக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற அளவுகள் நம்ம வந்து இது டாட்டெல்லாம் பிடிப்போம், அந்த டாட்டையெல்லாம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோல் சுற்றளவு முடிகிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து பின்பக்க துணியை வந்து எடுத்துக்கிறேன், பேக் பார்ட்டை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு முன்கப் உயரம் வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸுடைய முன்கப் உயரம் முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு வந்து முன்கப் உயரம் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். முன்கப் உயரம் ஃபோர்டீன் இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து பேக் பார்ட் வந்து ஃபிஃப்டீன் அண்ட் ஆஃப் வச்சோம். இப்போ நான் வந்து முன்கப்போடைய உயரம் வந்து fourteen and fourteen inch mark பண்ணிக்கிறேன். ஸ்டார்டிங்லேருந்தும் அந்த சைடு வந்து சென்டர் பார்ட்லேருந்து ஒரு ஃபோர்டீன் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை ஒரு கோடு போட்டுக்கிறேன். முன்கப் உயரம் ஷோல்டர்லேருந்து சென்டர்லேருந்து கீழே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபோர்டீன் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து அதை கோடு போட்டுக்கிறேன். எனக்கு வந்து ஒரு one one and half distance வரும், one and half inch distance வரும். அதை நான் வந்து கீழேருந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம முன்கப் மார்க் பண்ணியிருக்கோம், அது மட்டும்தான் நம்மளுக்கு கரெக்டான இது உயரம். கீழே இருக்கிற பேக் பார்ட் உயரம் நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ வந்து நான் வந்து கழுத்துடைய உயரம், கழுத்துடைய வளைவுக்கு மார்க் பண்ணுறதுக்காக, முன்கழுத்து மா ரவுண்ட் நெக் மார்க் பண்ணுறதுக்காக நான் வந்து கழுத்துடைய அகலம் வந்து மேலே வந்து ரெண்டே கால் இன்ச் இருக்கும். கீழே நான் வந்து ஒரு கால் இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சுலேருந்து ஒரு கால் இன்ச் சேர்த்து ரெண்டே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து அது கோடு போட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் உள்வளைவு கொடுக்கறதுக்காக ஆம்கோல் சுற்றளவுலேருந்து நான் வந்து ஒரு கால் இன்ச் உள்ளதள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கீழே டாட் மார்க் பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து ஷோல்டர் அகலம் வந்து மார்க் பண்ணியிருப்போம் அஞ்சரை இன்ச். அந்த அஞ்சரை இன்ச்சை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அந்த அஞ்சரையில் பாதி எவ்வளோ வருமோ அதை மார்க் பண்ணிக்கலாம். அஞ்சரையில் பாதி மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து பாதி ரெண்டு சைடும் வந்து பாதி எவ்வளோ அதை மார்க் பண்ணி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம முக்கோணம் போட்டுக்கணும். இப்போ வந்து கீழே பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக நான் வந்து மேலே ஒரு ஒரு இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது முன்கப்பு உயரம் மார்க் பண்ணதுலேருந்து ஒரு இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணி அதை வந்து கிராஸாக வந்து கீழே வந்து கோடு போட்டுக்கிறேன். இந்த சைடும் ட்ரையாங்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணியிருக்கோம், அதுக்கு ரெண்டு சைடும் வந்து மார்க் பண்ணிவிட்டு கிராஸாக மார்க் பண்ணி நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக வந்து விட்டுருப்போம். அதிலிருந்து எக்ஸ்ட்ரா ரைட் சைடு வந்து ஒரு முக்கால் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம கீழே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் டாட் பிடிப்போம். அந்த டாட்டுடைய பாயிண்ட்டையே நம்ம எச்சா ஒன் பாயிண்ட் ஒன் பாயிண்ட் எச்சா வச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டாவது டாட் பிடிக்கிறதுக்காக நம்ம வந்து ஊக்குப்பட்டி வைப்போம் இல்லையா, அதில் சென்டரில் மார்க் பண்ணியிருக்கேன். மூணாவது பட்டி வந்து ஆம்கோல் கிட்ட மார்க் பண்ணியிருக்கேன் மூணாவது டாட் பிடிக்கிறதுக்காக. இப்போ நான் வந்து மார்க் பண்ண அளவுகளை கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஸ்லோவாக போட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கிளியராக புரியும். மேலே வந்து செட்டிங்ஸில் வந்து ஸ்பீடிங் இது இருக்கும், அதை நீங்கள் போட்டு பார்த்துக்க புரிஞ்சுக்கலாம். இப்போ த்ரீ டாட் வந்து மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரண்ட் பார்ட். இப்போ நம்ம அடுத்தது பட்டி கட் பண்ண போகிறோம். பட்டிக்கு வந்து நம்ம டாட் பிடிச்சது போக எவ்வளோ இருக்கோ அதையும் நம்ம வந்து அளந்து எடுத்துக்கணும். நம்ம டாட் வந்து சென்டரில் ட்ரையாங்கிள் பா இது மார்க் பண்ணியிருப்போம். அதாவது அஞ்சரை இன்ச்சில் பாதி ரெண்டே முக்கால், அந்த ரெண்டே முக்காலில் பாதி ஒன்று புள்ளி ரெண்டு ரெண்டு கொஞ்சம் அதிகமாக வரும். அந்த ஒன்று புள்ளி ரெண்டை விட்டுட்டு நம்ம வந்து மீதி அளவுகள் வந்து ஒரு டென் இன்ச் வரும். நம்ம அந்த இதில் நம்ம பட்டி கட் பண்ணுறதுக்கு அந்த டென் இன்ச்சுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணி பட்டி கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து லென்த்து வந்து டென் இன்ச் விட ஒரு ஆஃப் இன்ச் சேர்த்தி ஒரு லெவன் இன்ச் கூட வச்சுக்கலாம். கீழே வந்து அடிக்கிறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச் விட்டுட்டு மேலே உயரம் வந்து மூன்றரை இன்ச் வச்சுக்கிறேன். ரெண்டு சைடு வந்து மூன்றரை இன்ச் வர மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து அடிக்கிறதுக்காகவும் அந்த ஆஃப் இன்ச்லேருந்து மேலே உயரம் வந்து மூன்றரை இன்ச் வச்சுக்கிறேன். பட்டிக்காக மூன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கிறேன். கோடு நேராக போட்டுட்டு இப்போ அதை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து நீளம் வந்து பட்டியுடைய நீளம் வந்து நான் ஒரு பத்தரை வச்சுருக்கேன். உயரம் வந்து மூன்றரை ப்ளஸ் அரை நாலு இன்ச் வச்சுருக்கேன். மூன்றரை ப்ளஸ் அரை நாலு இன்ச். கீழே அடிக்கிறதுக்காக பட்டி அடிச்சு திருப்புவோம், அதுக்காக ஒரு ஆஃப் இன்ச். இப்போ வந்து நம்ம பட்டியோட ஸ்டார்டிங்லேருந்து அந்த டாட் பிடிக்கிறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, ஒரு ரெண்டே கால் இன்ச், அந்த ரெண்டே கால் இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து ஒரு கால் இன்ச் கீழே தள்ளி அரை இன்ச் அல்லது கால் இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு நான் ஒரு வளைவு கொடுத்துக்கிறேன். அதை கிராஸாக ஒரு வளைவு கொடுத்து இப்போ பட்டியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டியோட ஸ்டார்டிங்கில் இருந்து நான் வந்து ஒரு அந்த புள்ளி நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக விட்டோம், அதை அதுக்கு முன்னாடி நம்ம அந்த கிராஸ் கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த ரெண்டே கால் இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு அரை இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணி ஒரு கிராஸ் கிராஸாக ஒரு லைன் போட்டுட்டு இந்த சைடுலேருந்து ஒரு கிராஸாக ஒரு லென்த்துக்கு இழுத்து விட்டுட்டேன் உயரத்துக்கு ஆப்போசிட் சைடில் வரைக்கும் இழுத்து விட்டு இப்போ நான் கீழே மடிச்சிருக்கிற பக்கம் ஒரு ரெண்டு சைடும் வந்து ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பட்டி கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம back part, front part, sleeve, பட்டி எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஊக்கு பட்டிக்கும் வி பட்டிக்கும் நம்ம எப்பவும் போல் நம்ம எக்ஸ்ட்ரா ப்ளவுஸுடைய நெக் சைடு வந்து பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு இன்ச் வரைக்கும் ரெண்டரை இன்ச் வரைக்கும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் அகலத்தை. இப்போ நம்ம மெயின் கிளாத் மேலேயே நம்ம கட் பண்ணி அளவுகளை வந்து மெயின் கிளாத் மேலே வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து blouse cutting video, normal blouse cutting வந்து நான் இன்னொரு சைஸுக்கு டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி சைஸுக்கு வந்து அடுத்த வீடியோ போடுறேன், கட்டிங் வீடியோ. அதில் வந்து ஸ்லீவும் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்து உங்களுக்கு கிளியராக புரிகிற மாதிரி வீடியோ போடுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம மெயின் கிளாத் மேலே பேக் பார்ட்டை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே லைனிங் கிளாத்தை விட ஒரு முக்கால் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க, மார்க் பண்ணி. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டும் சேம் லைனிங்கை விட எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி ஒரு ஆஃப் இன்ச் இல்லை முக்கால் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கிளாத் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ நம்மளுக்கு கம்மியாக வராது. நம்ம ஒரு வேளை நம்ம லைனிங்கோடைய அளவு வச்சு கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு சப்போஸ் ஸ்டிச்சிங் பண்ணுறப்போ நகுந்து வரும் கிளாத், அப்போ நம்மளுக்கு பத்தாமல் போயிடும் மெயின் கிளாத். ஸோ அதனால் இப்போவே எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா கட் பண்ணுறதுனால ஒன்றுமே தப்பாக போகிறது கிடையாது. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து இன்னொரு ஃப்ரண்ட் பார்ட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவை வந்து மெயின் கிளாத் மேலே போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்மளுடைய கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம அடுத்தது பட்டியும் போட்டு கிளா கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத் மேலே எல்லாவுடைய எல்லா அளவுகளையும் போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. லைனிங் துணியை போட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான், பிளவுஸ் கட்டிங் தேர்ட்டி சிக்ஸ் அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.